சிதம்பரம் போகாமல் இருப்பேனோ நான் ஜென்மத்தை வீணாக்கி தொல்லைப்பேனோ நான் சிதம்பரம் போகாமல் இருப்பேனோ சிதம்பரம் போகாமல் இருப்பேனோ இருப்பேனோ இருப்பேனோன்னு இங்க லண்டனுக்கு வந்து கூட ரொம்ப ஆசையோட தான் துள்ளி திரிந்த சிதம்பரத்தை இங்க கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு லண்டனில் சிதம்பரம் அப்படின்னா இதுக்கு டைட்டில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இங்க நம்முடைய ஆத்ம நண்பர் நடராஜன் ஜி பாப்புலர்லி நோனாஸ் நட்டு ஜி அவர் வீட்டுக்கு வந்த போது கூட இதெல்லாம் அவர் சொல்லல இங்க வந்து பார்த்த போது சாட்சா சித்சவேசனியோ சிவகாம சுந்தரியும் பார்த்த உடனே மனசெல்லாம் வார்த்தையே இல்லை என்ன சொல்றதுன்னு எவ்வளவு அழகா தத்ரூபமா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு பாருங்களேன் அதாவது ஒரு டன் பச்சை மாக்கலை கொண்டு வந்து திருவண்ணாமலையில் ஸ்தபத்திக்கிட்ட கொடுத்து ரெண்டு வருஷம் அதை வடிச்சு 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 அதை கொண்டு வந்து இங்க லண்டன்ல கொண்டு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்க ஏன்னா அவர் நடராஜாவை பார்க்காம நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காரு இங்க பாருங்க நடராஜர் சிவகாம சுந்தரி பதஞ்சலி வியாக்ரபாதர் அங்க ஸ்படிகலிங்கம் சந்திரமூலீஸ்வரர் ரத்னசபாபதி கல்யாண சுந்தரர் காலபைரவர் இங்கேயும் ரகசியம் இங்க பார்க்கலாம் உங்களுக்கு தெரியும் இந்த ரகசியம் வில்வ மாலை உருவம் அருவம் அரு உருவம் மூணுமே அற்புதமா காட்சி அளிக்க பஞ்சாட்சர படிக்கட்டு அதாவது யாழிமுகம்னா யாழிமுகம் தூண்லாம் எப்படி இருக்குமோ தத்ரூபமா இங்க பார்த்தா அங்க இல்லை அந்த மாதிரி அதே மாதிரி அப்படியே விநாயகர்லேருந்து முருகன்ல இருந்து எல்லாம் இருக்க இங்க அழகா சண்டிகேஸ்வரர் இருக்கார் இங்க சிவகங்கை குளம் இருக்கு சிவகங்கை குளத்தை பார்த்தாலே அவ்வளவு புண்ணியம் இல்லையா உச்சி அந்த கோபுரத்தை பாடினார் கொண்டே இருக்கலாம் இங்க சைட்ல பள்ளியும் இருக்கு நம்ம சிதம்பரத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி எதுவுமே மாற்றம் இல்லை அப்படியே குஞ்சித பாதம் தீட்சிதா கொடுத்தது நடராஜருக்கு சாத்தின குஞ்சிதவாதம் இந்த நடராஜாவும் சாத்தின்ட்டு இருக்க